இந்த காலை வேளையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு விசேஷித்த ரேமா வார்த்தை யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். Exodus 34th chapter 10th verse. அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கைபண்ணுகிறேன். இந்த 21 நாள் உபவாச ஜெபத்திற்கு வருகிற உன்னோடு கூட கர்த்தர் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். பூமியெங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செய்வேன். உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் எல்லோரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். இதை எப்பொழுது யாருக்கு கர்த்தர் சொன்னார்? இதை கர்த்தர் மோசேக்கு சொன்னார். எப்ப சொன்னார்? யாத்ரா 34ஆம் அதிகாரம் 1-9 வாசிக்கும் போது, கர்த்தர் மோசே நோக்கி, முந்தின கற்பலகைகளுக்கு ஒத்த 2 கற்பலகைகளை இழைத்துக்கொள். நீ உடைத்து போட்ட முந்தின பலகைகளில் இருந்த வார்த்தைகளை அவைகளில் எழுதுவேன். விடிய காலத்தில் நீ ஆயத்தமாகி சீனாய் மலையிலே ஏறி அங்க மலையின் உச்சியிலே காலமே என் சமூகத்திலே வந்து நில். உன்னோடு ஒருவனும் அங்கே வரக்கூடாது. மலையிலெங்கும் ஒருவனும் காணப்படவும் கூடாது. இந்த மலையின் சமீபத்தில் ஆடு மாடு மெய்யவும் கூடாது. அப்பொழுது மோசே முந்தின கற்பலகைகளுக்கு ஒத்த 2 கற்பலகைகள் உள்ள இசைத்து அதிகாலமே எழுந்திருந்து கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டபடியே அவ்விரண்டு பலகைகளை தன் கையிலே எடுத்துக்கொண்டு சீனாய் மலையிலே ஏறினான். கர்த்தர் ஒரு மேகத்தில் இறங்கி அங்கே அருகே நின்று கர்த்தருடைய நாமத்தை கூறினார். கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போகிற போது அவர், கர்த்தர் கர்த்தர், இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகாதயமும் சத்தியமுள்ள தேவனே என்றார். 1000 தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவர், அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் மன்னிக்கிறவர், குற்றவாளியை குற்றமற்றவனாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகளிடத்திலும் 3-4 தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர் என்று கூறினார். மோசே தீவிரமாக தரை மட்டும் குனிந்து பணிந்து கொண்டு, ஆண்டவரே, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் எங்கள் நடுவிலே ஆண்டவர் எழுந்தருள வேண்டும். இந்த ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ளவர்கள், நீரோ எங்கள் அக்கிரமத்தையும் எங்கள் பாவத்தையும் மன்னித்து எங்களை உமது சுதந்திரமாக ஏற்றுக்கொள்ளும் என்றான். அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கைபண்ணுகிறேன், பூமியெங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை என் ஜனங்கள் எல்லோரும் முன்பாக செய்வேன். உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் எல்லோரும் கர்த்தருடைய செய்கைகளை காண்பார்கள். உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும் என்றார். இந்த சம்பவம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து விடுதலையாக்கி 40 வருஷங்கள் அந்த வனாந்தர பாதையில நடத்துவதற்கு, பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு அவர்களை அழைத்து செல்வதற்கு அவர் அவர்களை விடுதலையாக்கினார். அந்த வனாந்தர பாதையில் அவர்கள் நடக்கும்போது மோசே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், சீனாய் மலைக்கு கடந்து போகிறார். 40 நாட்கள் இரவும் பகலும் புசியாமல் குடியாமலும் இருந்து அவர் செபிக்கிறார். அவருக்கு ஆண்டவர் 2 கற்பலைகளில் 10 நியாயப்பிரமாணங்களை எழுதி தன் கரத்தினால் எழுதி கொடுத்து அனுப்புகிறார். அந்த சீனாய் மலையை விட்டு இறங்கி வரும்போது அவர் ஒரு அபதுனியை கேட்கிறார். ஐயோ, இது ஜபதுனி அல்ல, அபதுனி என்று சொல்லி அவர் கேட்டு கீழே வரும்போது அவர் வர தாமதிக்கிறது நிமித்தம் எகிப்திலே இருந்த ஒரு தெய்வத்தை கன்றுக்குட்டியை செய்து அதற்கு முன்பாய் நடனமாடி அவர்கள் ஆர்ப்பரித்துக் கொண்டிருந்தார்கள். மோசே மிகவும் கோபமடைந்து, கோபம் உக்கிரமம் அவனுடைய உள்ளத்திலே எழும்பி, கர்த்தர் இதை கொடுத்தார் இந்த கற்பலகைகளை என்று பாராமல் அதை அப்படியே அந்த கன்றுக்குட்டி மேல் போட்டு உடைத்து விடுகிறான். ஜனங்கள் சிதறடிக்கப்படுகிறார்கள், ஜனங்கள் அளக்களிக்கப்படுகிறார்கள். கர்த்தருடைய கோபாக்கினை ஜனங்கள் மீது இறங்கினது. ஆனாலும் மோசே ஜனங்களுக்காக பரிதபித்து தேவனிடத்திலே சொல்லுகிறான், ஐயோ ஆண்டவரே, இவர்களை அழித்து போடாதையும் இவர்களை மன்னித்து விடும் என்று சொல்லி போராடி ஜெபிக்கிறான். அதற்கு பின்புதான் கர்த்தர் திரும்ப மோசேயை, இப்பொழுது நீயே 2 பலகை எடுத்துக்கொண்டு மேலே வா என்று சொல்லுகிறார். சீனாய் மலைக்கு அதிகாலையிலே கடந்து வா. எனக்கு அருமையானவர்களே, அதிகாலையிலே இந்த ஜெபத்துக்கு வருகிற உங்கள் வாழ்க்கையிலே எப்படி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் 2 பலகைகளை இழைத்து கொண்டு வா என்று சொன்னது போல் உங்களுடைய இருதயங்களை ஆண்டவருக்கு நேராய் ஆயத்தப்படுத்தி நீங்கள் ஜெபிக்கும் போது, அதை வெறுமையாக்கி ஜெபிக்கும் போது, இப்போது வெறுமையாய் இவன் தன் கரத்தினாலே அதை இழைத்து கொண்டு எடுத்து போகிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு உன்னுடைய எத்தனையோ சுபாவங்கள் உனக்குள்ளே இருக்கலாம், ஆனால் இன்றைக்கு உன் அகத்தை மாற்றும்படி திரும்ப, ஏனென்றால் மோசேக்குள்ளே கோபம், ஆங்காரம், எரிச்சல் எல்லாம் இருந்தது. அந்த ஜனங்களை பார்க்கும்போது அவனால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. உடனே அதை உடைத்து விடுகிற நிமித்தம் அவன் சுபாவம், அவனுடைய அகம் மாற வேண்டும் என்று சொல்லி அவனை 2 பலகைகளோடு அவன் கடந்து வருகிறான். அது என்ன குறிக்கிறது? தன்னை வெறுமையாக்கி ஆயத்தமாக்கி அதிகாலையிலே தேவ சமூகத்திலே அவன் காத்திருக்கிறான். தேவ சமூகத்திலே அவன் காத்திருக்கிற அந்த வேளையிலே தானே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஒருவனும் உன்னோடு கூட வராதபடி நீ தனித்து வா என்றார். நாம் அதிகாலை வேளையிலே நாம் தனிமையிலே உட்கார்ந்து இந்த லிங்கோடு சேர்ந்து நாம் ஜெபிக்கும் போது கர்த்தர் அந்த இரண்டு பலகைகளுக்கு அவர் திரும்பவும் தன் கையினாலே எடுத்துக்கொண்ட சீனாய் மலை மேல் ஏறும்போது அதை அவனுக்கு எழுதி கொடுக்க அவனே எழுதும்படி கர்த்தர் கிருபை செய்கிறார். அப்பொழுதுதான் ஒரு மேகத்திலே இறங்கி அங்கே அவன் நின்று கர்த்தருடைய நாமத்தை கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அவர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகாதயையும் சத்தியமுள்ள தேவன். இந்த காலை வேளையிலே கூட ஏதோ ஒரு விதத்திலே உன் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நீ இழந்து போய் கர்த்தருக்கு ஜெப வாழ்க்கை இழந்திருக்கலாம், வேத வாசிப்பை இழந்திருக்கலாம், துதிப்பதை இழந்திருக்கலாம், உபவாசிக்கிறதை இழந்திருக்கலாம், எல்லா பக்கத்திலும் ஒரு சோர்வு உன்னை மேற்கொண்டிருக்கலாம். ஆனால் இன்று கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை வெறுமையாக்கி நீ கடந்து வா, உன் அகத்தை நான் மாற்ற விரும்புகிறேன். அது மாத்திரமல்ல, நீ இழந்ததை உனக்கு திரும்ப தருக வல்லமை உள்ளவராய் இருக்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய நாமம் எப்படிப்பட்டது என்பதை நீ அறிந்து கொள்ளும்படி நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுதுதான் இதுவரை செய்யாத அதிசயங்களை உன்னோடு கூட செய்வேன், நான் செய்ய போகிற காரியம் உனக்கு பயங்கரமாய் இருக்கும் என்று சொல்லி ஆண்டவர் மோசேயோடு ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். இந்த அதிகாலை வேளையிலே தேவனை தேடி வந்திருக்கிற உன்னுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து உன்னை ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவராயிருக்கிறார். கர்த்தர் நாமம் மகிமை பெறுவதாக. ஆமேன். அல்லேலூயா. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த அதிகாலையிலே தேடி உன்னுடைய சமூகத்திலே வந்திருக்கிற ஒவ்வொருவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய கிருபையும் உம்முடைய இரக்கத்தையும் உம்முடைய மன உருக்கத்தையும் உம்முடைய நீடிய பொறுமையும் உம்முடைய தயையையும் உம்முடைய சத்தியத்தையும் நீர் வெளிப்படுத்தி ஆண்டவரே அப்பா அவர்களோடு கூட உடன்படிக்கை செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இதுவரை செய்யாத ஒரு அதிசயத்தை எல்லா ஜனங்களுக்கு முன்பாக செய்து நீ இவர்களோடு கூட இருந்து செய்ய போகிற காரியம் பயங்கரமாய் இருக்கும் என்று நீர் வெளிப்படுத்தினதற்காய் ஸ்தோத்திரம். அதற்கு முன்பாக ஆண்டவரே மோசே ஆண்டவரே அப்பா சுபாவத்தை மாற்றினீர். அந்த அதிகாலையிலே நாங்கள் நிற்கும் போது எங்கள் சுபாவங்கள் மாறும். அந்த அதிகாலை ஜெபத்திலே நீர் உன்னை வெளிப்படுத்துவீர் அப்பா. நாங்கள் இழந்ததை திருப்பிக் கொள்ளத்தக்கதாக என் தேவன் எங்கள் மத்தியிலே இருக்கிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம். தேவ கிருபை எங்களை ஆளுகை செய்யட்டும் இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.